தமிழ்நாட்டுல TASMAC அப்படிங்கறத எந்த கட்சி உருவாக்குனாங்க? மது விற்பனையை அரசுடைமையாக்குனது யாருன்னு ஒரு டேட்டா பேஸ்ட் ஃபேக்ட் செக் பண்ணி பார்த்துடலாமா? 1937ல மெட்ராஸ் பிரசிடென்சியோட சீஃப் மினிஸ்டரா இருந்த சி ராஜகோபாலாச்சாரி மது விற்பனையை தடை செஞ்சாரு. சோ பூரண மது விலக்கு 1971 வரைக்கும் தமிழ்நாட்டுல தொடர்ந்தது. ஆனா அதே சமயம் கள்ளச்சாராயம் பெரிய அளவுல வளர்ந்துட்டு இருந்தது. மெடிக்கல் யூசேஜ்க்காக ஆல்கஹால் வாங்குறதுக்கு லைசன்ஸ் தேவை. அந்த லைசன்ஸை பயன்படுத்தி பணக்காரங்க ஆல்கஹால் வாங்கி யூஸ் பண்ணிக்கிட்டாங்க. இதனால கவர்மெண்ட்டுக்கு ஏற்படுற நஷ்டம் ஒரு பக்கம், தவறான முறையில கள்ளச்சாராயம் பருகி மக்கள் உயிரிழக்கிறதும், கள்ளச்சாராயத்தை ஒழிக்க காவல் படை ஒழுங்குமுறைகளுக்கும் அரசாங்கத்துக்கு ஏற்படுற செலவுகள் அதிகமாகிறது இன்னொரு பக்கம்னு மது விலக்க கண்டினியூ பண்றதுக்கே தமிழ்நாட்டுக்கு பெரிய அளவுல நிதி தேவை இருந்துட்டே இருந்தது. 1971ல சிஎம்ஆ இருந்த கலைஞர் அப்போ பிரைம் மினிஸ்டரா இருந்த இந்திரா காந்திக்கு தமிழ்நாட்டுல மது விலக்க கண்டினியூ பண்றதுக்கு நிதி தேவைன்னு கடிதம் எழுதிட்டே இருந்தாரு. இந்திரா காந்தியும் மது விலக்குக்காக மாநிலங்களுக்கு தனி பட்ஜெட் அளிக்கப்படும்னு அறிவிக்கிறாங்க. ஆனா ஆல்ரெடி அமல்படுத்தி நடைமுறையில இருக்கிற மாநிலங்களுக்கு நிதி கிடையாது, புதுசா மது விலக்க அமல்படுத்த போற மாநிலங்களுக்கு தான் நிதின்னு சொல்லிடுறாங்க. கலைஞர் நிதி நெருக்கடி காரணமாகவும் கள்ளச்சாராய உயிரிழப்புகள் அதிகரிப்பு காரணமாகவும் மது விற்பனை தடையை நீக்கி அரக் மற்றும் கள்ளு விற்பனைக்கு அனுமதி அளிக்கிறாரு. இதனால கள்ளச்சாராயம் குறையுது, உயிரிழப்புகளும் குறையுது. ஆனா இந்த நடவடிக்கைக்கு பெரும் எதிர்ப்பு வந்த நிலையில 1974ஆம் ஆண்டே கலைஞரே திரும்பவும் மது விற்பனையை தடை செஞ்சிடுறாரு. இந்த தடைக்கு அப்புறம் 1975, 76 ஆண்டுகள்ல திரும்பவும் கள்ளச்சாராய உயிரிழப்புகள் பெரும் அளவுல அதிகரிக்க ஆரம்பிச்சது. இதை தடுக்க நிதி பற்றாக்குறை இருந்தாலும் கலைஞர் மது விற்பனைக்கு இருந்த தடையை நீக்கல. அடுத்து 1981ல ஆட்சிக்கு வந்த எம்ஜிஆர் இனி எப்பொழுதும் ஏடிஎம்கே ஆட்சியில மது விற்பனை செய்யப்படாது, மது விலக்கு தொடர்ந்து கொண்டே இருக்கும்னு ஸ்ட்ராங்கா உத்தரவாதம் கொடுத்தாரு. ஆனா மது விலக்கு தொடர்ந்து அமல்படுத்துறதுக்கான நிதி பற்றாக்குறை மற்றும் உயிரிழப்புகள் அதிகமாகிறத ஈடுகட்ட முடியாம எம்ஜிஆரே திரும்பவும் அரக் மற்றும் கல்லு விற்பனைக்கு அனுமதி கொடுத்தாரு. இந்த மது விற்பனைக்கான விலை நிர்ணயம் செய்யறதுக்கும் போலி சாராயங்கள் விற்பனையை தடுத்து மது விற்பனையை முறைப்படுத்த TASMAC அப்படின்னு ஒண்ணு எம்ஜிஆர் தான் ஆரம்பிக்கிறாரு. TASMAC தான் மதுவை ஹோல்சேல் விற்பனை செய்யும். அங்க இருந்துதான் சிறு கடைகளுக்கு மது விற்பனை ஆகிட்டு இருந்தது. இப்படியே தொடர்ந்து விற்பனை ஆகிட்டு இருந்ததை 1991ல சிஎம் ஆன ஜெயலலிதா கல்லு, அரக், பாக்கெட் சாராயம் இது எல்லாத்துக்கும் தடை விதிச்சுட்டு இந்தியா மேட் ஃபாரின் லிக்கர், அதாவது பியர், விஸ்கி மாதிரியான மதுக்களுக்கு தடை விதிக்கல. அந்த மதுக்கள் விற்பனை ஆகிறது தொடர்ந்துகிட்டே இருந்தது. அதுக்கப்புறம் திரும்பவும் 2002ல பதவியேற்ற ஜெயலலிதா TASMAC 2003ல முழுமையா அரசுடைமையா ஆக்குறாங்க. அதாவது TASMAC மக்களுக்கு மதுவையும் விற்பனை செய்யும். அதுக்கப்புறம் திரும்பவும் 2011ல ஆட்சிக்கு வந்த ஜெயலலிதா TASMAC அடுத்த வளர்ச்சியா எலைட் TASMAC அப்படிங்கறத தொடங்கி வச்சாங்க. அதுக்கப்புறம் ஆட்சிக்கு வந்த தற்போதைய முதல்வர் மு.க. ஸ்டாலின் தலைமையிலான திமுக அரசு TASMAC படிப்படியா குறைக்கும் திட்டத்தை கொண்டு வந்தாங்க. அதன் அடிப்படையில 500 TASMAC-கள் மூடப்பட்டிருக்கிறதாகவும் அந்த TASMAC-கள் திரும்ப திறக்கவே படாது, இடமாற்றமும் செய்யப்படாதுன்னு சொல்லியிருக்காங்க. சோ 1983ல TASMAC அப்படிங்கறத தொடங்கி அதை அரசுடைமையாக்கி வணிக வளாகங்கள்ல எலைட் TASMAC வரைக்கும் TASMAC-ஐ வளர்த்தெடுத்தது எம்ஜிஆர் மற்றும் ஜெயலலிதா தலைமையிலான ADMK ஆட்சியில தான். இந்த மாதிரி டேட்டா பேஸ்ட் ஃபேக்ட்ஸ் அண்ட் அப்டேட்ஸ்க்கு inscoop-ஐ மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.